முத்தமிழ் மொழிகளில் மூத்த தமிழ், இயல் இசை நாடகம் என்ற முக்கணி தமிழ், உயிர் தமிழ், உலகெல்லாம் உணர்ந்து ஓதிய தமிழ், நம் தமிழ், நாளும் வளரும் தமிழ். அதன் பெருமையை பேரறிஞர்களாலும் அளக்க முடியவில்லை, பெரும் கவிஞர்களாலும் உரைக்க முடியவில்லை. தொல்காப்பியத்திற்கு முன்பே தொடங்கியதால் அதன் அடியை காண முடியவில்லை. நாளும் வளர்ந்து கொண்டே இருப்பதால் அதன் முடியை காண முடியவில்லை. அதனால் அறிய முடியா பேரறிவான தமிழே, உன்னை அறிவதற்கு என் அறிவு போதாது. அதனால் அன்னை தமிழே, உன்னை அன்பால் வணங்குகின்றேன். ஆறத் தழுவி எனது அகத்தில் குடியிருப்பாய். உயிர் எழுத்து மெய்யெழுத்து என்று எழுத்துக்களுக்கு பெயர் சூட்டினான் தமிழன். வானத்து பறவையோ, வளரும் தாவரமோ, நடக்கும் விலங்கோ, நடமாடும் மனிதனோ, எது ஒன்றுக்கும் உடலும் உயிரும் பொது. உயிர் இருந்தால்தான் உடல் வாழும். உடல் இருக்கும் போதுதான் உயிர் இயங்கும். அதனை உணர்ந்து எழுத்துக்கு மொழி இலக்கணம் செய்தான் தமிழன். தனித்தும் கூட்டணி வைத்தும் எழுத்துக்கள் சொல்லாகும், எல்லா சொல்லும் பொருள் குறிக்கும் என்று சொல்லுக்கு இலக்கணம் சொன்னான். அகம் புறம் என வாழ்வை மையமாக வைத்து பொருள் இலக்கணம் வகுத்தான். வானத்து நிலவு வளர்ந்து தேய முப்பது நாள். தமிழின் உடலும் மெய்யும் முப்பது எழுத்து. ஒலிக்கும் எழுத்தின் காலத்தையும் அளந்தது தமிழ். உயிரெழுத்தில் குறில் ஒரு மாத்திரை, நெடில் இரண்டு மாத்திரை, மெய்யெழுத்து அரை மாத்திரை என ஒலியையும் கணக்கெடுத்தது. ஐந்திணை என்ற நிலத்தையும் உயர்திணை அஃறிணை என்று உயிர்களையும் வகைப்படுத்தியது. யாமம், வைகறை, விடியல், நண்பகல், ஏற்பாடு, மாலை இவை சிறு பொழுது என்று கடிகாரம் கண்டுபிடிப்பதற்கு முன்பே நேரத்தை கணக்கெடுத்தது. குளிர்காலம், கூதிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனிற் காலம், முதுவேனிற் காலம், பெரும்பொழுது ஆறு என காலண்டர் கண்டுபிடிப்பதற்கு முன்பே காலத்தை கணக்கெடுத்தது. இரத்த உறவுகளுக்கு அவன் சூட்டிய பெயர் கொண்டே தலைமுறைகளை நாம் அறிய முடியும். கணவன் மனைவி, தாய் தந்தை, தாத்தா பாட்டி, மாமன் மகன், மாமன் மகள், மகன், பேரன் பேத்தி, மாமா அத்தை, மைத்துனன் மைத்தினி, சித்தப்பா பெரியப்பா, பாட்டன் பூட்டன், சீயான், இன்னும் விரிவாய் விரியும் இரத்த உறவுகளின் பெயர்கள். எல்லாவற்றிலும் அறிவியல் கண்ணோட்டமே முதன்மை தமிழுக்கு. உணவே மருந்தானது, உலகே உறவானது, விருந்தோம்பி வாழ்தலே அவன் நாகரிகம். அவன் மருத்துவமோ உலகின் மகத்துவம். உலகை தின்ற கொரோனாவுக்கும் அவனிடம் மருந்து இருந்தது.
கபசுர குடிநீர் தந்தது தமிழனின் சித்த மருத்துவம். அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது, அணுவை துளைத்து கடலை புகட்டி ஆகிய வாக்கியங்களில் அவனது அறிவியல் அறிவை அறியலாம். கற்பனை வயல்களில் தமிழன் விதைத்ததும் இல்லை, அறுவடை செய்ததும் இல்லை. அவன் பட்ட பாடுகளே அவன் பண்பாடு. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பி வாழ்ந்தான் அன்போடு. உண்பது நாழி உடுப்பது இரண்டே என்பது அவனது எளிமை. வாளும் வேலும் அவனது வலிமை. எழுதுகோல் அவனது புலமை. கலப்பை அவனது கருணை. கவிதை அவனது பெருமை. உண்பது நாழி உடுப்பது இரண்டே என்பது அவனது எளிமை. வாளும் வேலும் அவனது வலிமை. எழுதுகோல் அவனது புலமை. கலப்பை அவனது கருணை. கவிதை அவனது பெருமை. வேட்டையாடி வாழ்ந்த காலத்திலும் உழவு செய்து வாழ்ந்த காலத்திலும் இயற்கையோடு இயைந்தே வாழ்வை வகுத்தான். ஆடிப்பட்டம் தேடி விதைத்தான். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று அறுவடைக்கு நாள் குறித்தான். பொங்கல் வைத்தான், ஏறு தழுவினான். சித்திர நிலவில் கூடி கழித்தான். நிலங்களை, பொருட்களை, ஏன் வானியலையும் கணிக்கும் துல்லிய கணக்கு அவனிடம் இருந்தது. நீர் மேலாண்மை அறிந்து ஊரெங்கும் வேளாண்மை செய்தான். நீரின்றி அமையாது உலகு என்பதை அறிந்து நீர்நிலைகளை நிர்வாகம் செய்தான். ஏரி, குளம், ஓடை, வாய்க்கால், ஆறு, அணைக்கட்டு அமைத்தான். இல்லறம் போரறம் இரண்டும் அவன் வாழ்வின் அச்சாணி. அவனது வரலாறு இலக்கியமாகியது. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தான். கீழடி, அகல் அழகன் குளம், கொற்கை, சிவகலை, ஆதிச்சநல்லூர், கொடுமணல், மயிலாடும்பாறை, கங்கை கொண்ட சோழபுரம் என எங்கு தோண்டினாலும் தண்ணீரோடு சேர்ந்து தமிழனின் தொன்மையும் அல்லவா பீரிட்டு எழுகிறது. கீழடி, அழகன் குளம், கொற்கை, சிவகலை, ஆதிச்சநல்லூர், கொடுமணல், மயிலாடும்பாறை, கங்கை கொண்ட சோழபுரம் என எங்கு தோண்டினாலும் தண்ணீரோடு சேர்ந்து தமிழனின் தொன்மை அல்லவா பீரிட்டு எழுகிறது. இரண்டாயிரம் ஆண்டு முந்தைய தமிழ் என்று இன்னமும் சொல்லிக் கொண்டிருப்பதா? மூவாயிரமா, நாலாயிரமா, ஐந்தாயிரமா? தமிழின் தொன்மை அளக்க ஓர் அளவுகோல் இல்லை என்பதை அறிவியல் இன்று அதிசயிக்கிறது. தமிழ்நாட்டின் இரும்பு காலம் பத்தாயிரமா? தமிழ்நாட்டின் இரும்பு காலம் பத்தாயிரமாம். உலகம் சொல்லும் உலோக காலத்துக்கு எல்லாம் முந்தி செல்கிறது தமிழனின் காலம். இங்கு சிலர் அலறுகிறார்கள் அதனை கேட்டு, இடிச்சத்தம் கேட்ட பாம்பாய் பதறுகிறார்கள். தமிழின் வேர் பூமியின் முதல் உயிரினத்தோடு தொடர்புடையது. தமிழனின் ரத்தம் ஆதி குருதியோடு உறவுடையது. டிஎன்ஏ என்று சொல்வதை சிஎன்ஏ அன்றே சொல்லிவிட்டது.
தமிழின் வேர் பூமியின் முதல் உயிரினத்தோடு தொடர்புடையது. தமிழனின் ரத்தம் ஆதி குரு குருதியோடு உறவுடையது. டிஎன்ஏ என்று சொல்வதை சிஎன்ஏ அன்றே சொல்லிவிட்டார். ஆப்பிரிக்காவில ஒரு மனிதனுடைய ஆதிவாசியினுடைய ரத்தத்தையும் தமிழ்நாட்டில் ஒரு மலைவாசியினுடைய ரத்தத்தையும் ஆராய்ந்து பார்த்து டிஎன்ஏ ரிப்போர்ட் இப்ப சமீபத்தில் வந்தது. அது இரண்டும் ஆதி மனிதர்களுடைய ரத்த டிஎன்ஏவோட தொடர்புடையது என்று அறிவியல் அறிவிப்பு வந்திருக்கு. இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று நாம் கொண்டாடினால் அதை கேட்டு இங்கு சிலர் திண்டாடுவது ஏன்? ஆதி மனிதன் பேசிய மொழி தமிழ். ஆதாரம் கீழடி பானை ஓடுகள். பானை ஓடுகளில், சுவர் ஓவியங்களில், கல்வெட்டுகளில், பனை ஓலையில், காகிதத்தில் பயணித்த தமிழ் இன்று கணினிகளின் மூலம் மின்வெளியில் பயணிக்கிறது. பானை ஓடுகளில், சுவர் ஓவியங்களில், கல்வெட்டுகளில், பனை ஓலையில், காகிதத்தில் பயணித்த தமிழ் இன்று கணினிகளின் மூலம் மின்வெளியில் பயணிக்கிறது. விண்வெளியில் இருந்து இறங்கி வந்த கதைகளில் பிறந்த தேவதை அல்ல, ஆனால் மின்வெளியை ஆளும் அரசி தமிழ். விண்வெளியில் இருந்து இறங்கி வந்த கதைகளில் பிறந்த தேவதை அல்ல, ஆனால் மின்வெளியை ஆளும் அரசி தமிழ். தமிழின் ஆழத்தை தொல்காப்பியம் சொல்லும், தமிழின் பரப்பளவை சங்கம் சொல்லும், தமிழின் உயரத்தை வள்ளுவம் சொல்லும். சிலப்பதிகாரம் போதும் உலக இலக்கியத்திற்கு தமிழின் கொடையாக. சிலப்பதிகாரம் ஒன்று போதும் உலக இலக்கியத்திற்கு தமிழின் கொடையாக. தொடர்ந்து வருவதெல்லாம் அதற்கு இலவச இணைப்பாக. இதை உலகம் முழுவதும் முரசறையக்கூடியதே இந்த உலக முத்தமிழ் மாநாடு. இதை உலகம் முழுவதும் முரசறையக்கூடியதே உலக முத்தமிழ் மாநாடு. உலக முத்தமிழ் கூட்டமைப்பு, அமெரிக்க முத்தமிழ் இலக்கிய பேரவை குழுமங்கள் ஆகியவை நடத்தும் ஏழாவது உலக முத்தமிழ் மாநாடு ஏற்றம் காண்க. தமிழர் வாழ்வு எழுச்சி காண்க. யாதும் ஊரே யாவரும் கேளிர். ஐநாவுக்கு கொள்கை முழக்கம் தந்த தமிழ். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று உலக பொதுமறை தந்த தமிழ் உலகை ஆளட்டும். உலகுக்கு பாடம் சொல்லித் தருவான் தமிழன். இங்கு வந்து யாரும் பாடம் நடத்த வேண்டாம். உலகுக்கு பாடம் சொல்லித் தருவான் தமிழன். இங்கு வந்து யாரும் பாடம் நடத்த வேண்டாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.